Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டின்னர் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை ஆனதும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டஃபிங் செய்ய ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணதும் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பிசைஞ்ச மாவை ஒரு சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி நல்லா சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்ததும் நான் தவாவை ஏற்கனவே ஃப்ரீட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை சென்டரில் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஓரங்களில் போகாமல் சென்டரில் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணதும் அடுத்த பக்கத்தையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம முட்டை சேர்த்து செய்யறதுனால இது பிரியாமல் நல்லா வருங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் முட்டை நல்லா வெந்து சாஃப்டாக வரும். இப்போ ஓரங்களும் நல்லா ஃப்ரை ஆக இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முட்டை பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டஃபிங் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க வீட்டில் முட்டை சாப்பிடலன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கோதுமை முட்டை சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.